வணக்கம் பாலமுருகன். சாட்ட மாமா பைய செத்து போயிட்டான்னு சொல்லிட்டு எக்ஸில் பெரிய அளவுக்கு கலைபரம் உண்டாயிடுச்சு. யாரோ ஒருத்தர் போஸ்ட் அடிச்சு ஒட்டவும் பயங்கரமா ஒப்பாரி வச்சிருக்கிறான் இந்த துரைமுருகன். என்னடான்னு கேட்டா கேட்டா அதுக்கு அண்ணல் அம்பேத்கருடைய வார்த்தையை வச்சு நான் மிகப்பெரிய வீரன், என்னைய வந்து உங்களுடைய கருத்துக்கள் எல்லாமே வந்துகிட்டு அவதூறுகளை அள்ளி வீசினாலும் வம்மத்தை கக்கினாலும் என்னை அரசியல் படுத்தும் ஒரு பொழுதும் நான் வீழ்ந்து விட மாட்டேன் அப்படி இப்படின்னு ஓலா வண்டியை ஒட்டி இருக்கிறான். அதாவது இவனுங்களுக்கு கொஞ்சம் கூட ரோசம் மானம் அப்படிங்கிறது சுத்தமாவே கிடையாது அப்படிங்கிறது ஒவ்வொரு பதிவுகள்லையுமே இவனுக்கு காட்டுவானுங்க. அதாவது இவன் இதுக்கு முன்னாடி ஒரு ஸ்டுடியோ ஆரம்பிக்கிறேன்னு சொல்லிவிட்டு தோழர் நல்ல கண்ணு ஐயாவை கூட்டிட்டு வந்து திறக்க வச்சு அவரை கேவலப்படுத்தினானுங்க. வழக்கமா பூவோடு சேர்ந்து நாரும் மணக்கும்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த நல்ல கண்ணு ஐயா விஷயத்துல நாரோடு சேர்ந்து பூவும் நார்ன கதையாத்தான் ஆச்சு. இவனுங்களுக்கு தான் அறிவு கிடையாது, இவனுக்கு சோத்த தின்றது கிடையாது, இவனுக்கு என்ன வேலை வேணாலும் செய்வாங்க. குறைந்தபட்சம் மதிநுட்பத்தை பயன்படுத்த வேண்டாமா? இவனுங்கெல்லாம் ஒன்னா நம்பர் கேடு கெட்ட கேடி பயலுக, ஒன்னா நம்பர் பொறுக்கி பயலுக. தந்தை பெரியாரையே அவதூறு பேசி மிகப்பெரிய அளவிற்கு தமிழ்நாட்டுல ஈன வேலை பார்க்கக்கூடிய கொச்சைப்படுத்தக்கூடிய கேவலமான பொறுக்கி கும்பல்களையுமே இவனுங்க கூப்பிடுறானுங்கன்னு சொல்லிட்டு நம்ம போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேல கடுமையான விமர்சனங்கள் வந்து இன்னைக்கு வந்துருச்சு. ஒரு நூறு வயதை எட்டக்கூடிய ஒரு தகைசால் தமிழர் நல்லக்கண்ணு ஐயா போயும் போய் இந்த மானங்கட்ட சாக்கடை பன்றிகளுடைய சவகாசம் போய் அந்த திறப்புல திறந்து வச்ச காரணத்தினால இவ்வளவு பெரிய இழிவை வந்து அவர் இன்னைக்கு வரைக்கும் சுமந்துட்டு இருக்காரு. அதன் அடிப்படையில இவனுக்கு இவனே வந்து செத்து போயிட்டான்னு சொல்லி போஸ்டர் அடிச்சு ஒரு ஒரு சிம்பத்தி கிரியேட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில இந்த இடத்துல வந்து அவன் யாருடைய பெயரை பயன்படுத்தியிருக்கான்னு கேட்டா அண்ணல் அம்பேத்கருடைய பெயரை பயன்படுத்தியிருக்கிறான். முதல்ல அண்ணல் அம்பேத்கருடைய பெயரை பயன்படுத்துவதற்குரிய யோக்கியதையும் தகுதியும் இந்த இந்த தரங்கட்ட பயலுக்கு இருக்குதா அப்படிங்கிறத முக்கியமான கேள்வி. நாம என்ன கேட்கிறோம்னா, முதல்ல நீ அண்ணல் அம்பேத்கரை ஏற்றுக்கொள்கிறாயா? அதுதான் முக்கியமான விஷயம். ஏன்னு கேட்டுட்டீங்கன்னா, அண்ணல் அம்பேத்கர் இந்தியாவின் தலைவர். எப்படி இந்தியாவுக்கு மகாத்மா காந்தி மகாத்மா காந்தி அப்படிங்கிறது இன்னைக்கு மிகப்பெரிய அளவுக்கு ட்ரெண்டில் போயிட்டு இருக்கு. இந்த நரேந்திர மோடி சும்மா இருக்க மாட்டாம தனது ஊத்த வாயை வச்சுக்கிட்டு காந்தி யாருன்னே எனக்கு தெரியாது, அட்டன் பரோ படம் எடுக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் காந்தி யாருன்னே தெரியாதுங்கும் போது இன்னைக்கு நரேந்திர மோடியை போட்டு கிளி கிளின்னு கிழிச்சிட்டு இருக்காங்க.
இந்தா இதை புடி. நீயும் வாமா, இங்க மாட்டு.
ஹே மேன், இவர் பேர் காந்தி தானே?
ஆமாம், எங்கள் ஊரில் இவரை மகாத்மா காந்தின்னு கூப்பிடுவாங்க. பாவம், நெஞ்சு வலியில் செத்துட்டாரு.
இப்போ துப்பாக்கியில் சுடலையா?
ஆமாம், துப்பாக்கியால் நெஞ்சில் சுட்டா வலிக்காதா ட்ரம்ப்பு? அதான் நெஞ்சு வலியில் செத்துட்டாருன்னு சொல்கிறோம்.
ஆமாம், சுட்டது யாரு?
சுட்டது நாங்கள் தான். சரி வா போவோம்.
நீ உன்னையும் தான் அந்த குஜராத் கலவரத்துக்கு பின்னாடி முன்னாடி வரைக்கும் எந்த நாய்க்குமே உன்னை தெரியாது, நீ எல்லாம் எதுக்கு இங்க வந்து பேசுறேன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி மகாத்மா அப்படின்னு சொன்னா இங்க அண்ணல் காந்தியை சொல்கிற மாதிரி தலைவர், இந்தியாவின் தலைவர்னு சொன்னா அது அண்ணல் அம்பேத்கரை தான் குறிக்கும். அண்ணல் அம்பேத்கர் இந்த இந்தியா இந்த உலகத்திற்கே மாபெரும் தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு தந்தை பெரியாரை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். தந்தை பெரியாரை ஏற்றுக்கொண்ட ஒரே ஒரு தலைவர் அண்ணல் அம்பேத்கர். அப்படி இருக்கும்போது ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கங்களாக இருக்கக்கூடிய அறிவின் ஊற்றாக, சமத்துவத்தின் ஊற்றாக, ஜனநாயகத்தின் ஊற்றாக இருக்கக்கூடிய இந்த மாபெரும் தலைவரை இவர்கள் குறைந்தபட்ச கொள்கை அளவில் ஏற்றுக்கொள்வதற்குரிய முகாந்திரம் இவர்கள் இவர்களுடைய கொள்கையில ஜாதி ஒழிப்பிற்கு பத்தின ஏதாவது ஒரு டெபினேஷன்ஸ் வச்சிருக்காங்களா? இவர்களுடைய அந்த மேனிபெஸ்டோல இஸ்லாமியர்களை வெறுப்புணர்ச்சியோடு அணுகணும், இஸ்லாமியர்களை எச்சரிக்கை உணர்வோடு அணுகணும்னு சொல்லி போட்டு வச்சிருக்கக்கூடிய இந்த கேடி கும்பல் வந்துகிட்டு இவன் சொல்லியிருக்கிறான், என்னை வந்துகிட்டு அண்ணல் அம்பேத்கருடைய அந்த தத்துவத்தை முன்னாடி வந்து வச்சுக்கிட்டு என்னை வந்து ஜனநாயகப்படுத்தும், வெறுப்படைய வைக்காது அப்படின்னு சொன்னா இவனுங்க இதுல இருந்து எவ்வளவு பெரிய எச்ச பயலுங்கிறது எல்லாத்துக்கும் தெரிய வருது. இதுல கீழே கமெண்ட்ஸை படிச்சோம்னா இவங்களுடைய யோக்கியதை எந்த அளவுக்கு இருக்கு, இவங்களுடைய தரம் எந்த அளவுக்கு இருக்கு, இவங்களுடைய தகுதி எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறதோடைய ரேஞ்ச் தான் கீழே இவனுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய கமெண்ட்ஸ். அதுல போட்டிருக்காங்க, எளவு வீட்டுல வந்துகிட்டு பணம் அடிக்கக்கூடிய சில்லறை அடிக்கக்கூடிய சில்லறை பயல்களே, உன் வீட்லயும் பணம் விழுந்துருச்சுன்னு சொல்லிட்டு உன் நாம் தமிழர் கும்பல்காரங்க எவனாவது வந்துட்டு இனிமே உனக்கு கார்த்திகை ஆரம்பிச்சு ஒரு பெரிய கும்பலே கிளம்பி வந்து உனக்கு திரள் நிதி திரட்டிய போறாங்கடா, கொஞ்சம் உஷாரா இரு அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போட்டிருக்காங்க. இன்னும் பாதி பேர் என்ன பண்ண, அண்ணே நீ இன்னும் சாகவே இல்லையானே அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. இன்னும் ஊருப்பட்ட பேர் ஊருப்பட்ட கேள்வியை கேட்டுட்டு இருக்கிறதுக்கு காரணம், நாம் தமிழர் கட்சி அப்படின்னா எந்த ஒரு கட்சிக்கும் ஒரே ஒரு கொள்கை தான் இருக்கும். ஒரு கொள்கைன்னு கேட்டா திராவிடர் இயக்கம்னு சொன்னோம்னா அந்த திராவிடர் இயக்கத்துடைய கொள்கையை நாங்கள் வெளியே சொல்வதை விட வெளியே இருப்பவர்கள் தான் அந்த கொள்கையை அறிவிப்பார்கள். இவன் சாமி இல்லைன்னு சொல்றவன், இவன் ஜாதி இல்லைன்னு சொல்றவன், இவன் மதமே இல்லைன்னு சொல்றவன் அப்படின்னு சொல்லி. ஆனால் சமத்துவத்துக்கு போராடுகிறவன், சமூக நீதிக்காக போராடுகிறவன், இங்க இருக்கக்கூடிய இடஒதுக்கீடு தத்துவத்துக்காக போராடுகிறவர் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லுவாங்க. அப்போ நமது கொள்கையை அடுத்தவர்கள் சொல்ல சொல்லும் போதுதான் நமது கொள்கை வெற்றி அடையும் சொல்லி. இவனுடைய கொள்கை என்ன?
இவனுடைய கொள்கை என்னன்னு கேட்டனா, ரெண்டு மாசம் இவனை புடிச்சு ஜெயில போட்ட உடனே உள்ள உட்காந்து ஒப்பாரி வச்சு, ஐயோ எனக்கு என்னுடைய உள் உறுப்புகள்லாம் அழுகி போச்சு, இதா போச்சு அதா போச்சுன்னு உட்காந்து ஒப்பாரி வச்சுட்டு வெளியில வந்து உள்ள பேப்பர்ல கையெழுத்து போட்டு எழுதி கொடுத்துட்டு இங்க வெளியில வந்து நான் பெரிய வீரன் ஆகாய சூரன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கானா. இவனை போல ஒரு கேடு கெட்ட கேடிகளை எங்கேயாவது நம்ம பார்க்க முடியுமா? சில்லறை கேடிகள்னு சொல்லுவோம் பாத்தீங்கல்ல, மிகப்பெரிய ரவுடியை விட சின்ன சின்ன சில்லறை கேடிகள் இருப்பாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி சில்லறை கேடி தான் இந்த துரைமுருகனும் இந்த சீமான்கிறவனும். அதாவது ஜூன் நாலாம் தேதி நெருங்க நெருங்க இங்க இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகள் ராகுலா இந்த மோடியா அப்படின்னு சொல்லி வரும்போது இங்க இருக்கிறவங்க மூன்றாவது இடத்துக்கு அடிச்சுக்கிட்டு கிடக்குறாங்க. யாரு? சீமான். கொஞ்சம் சீட்டு நான் நாற்பது தொகுதியை பிடிச்சிருவேன், நாற்பது தொகுதி வென்றால் ஆஹ் என்னமோ சொன்னானே, ஆஹ் டை அல்லது செய் அல்லது செத்தும்படி நாம் வென்றாக வேண்டும் அப்படி இப்படின்னு சொன்னவன் கடைசியில டெபாசிட் வாங்குவதற்குரிய யோக்கியதை நமக்கு இருக்கிறதா, டெபாசிட் வாங்கலைன்னா நம்மளை கழுவி கழுவி ஊத்தி போடுவாங்களே சொல்லிட்டு இந்த ரெண்டு பயில்களும் ஒருத்தனை ஒருத்தன் கன்னத்துல செல்லமா தட்டி கொடுத்து விளையாண்டுட்டு இருக்காங்க. இந்த ரெண்டு கேடி பசங்களும் எப்படிப்பட்டவங்கன்னு கேட்டா, இவன் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சூர்யா விஷயத்துல இவன் பேசியிருக்கக்கூடிய பிஜேபி வார்த்தை எந்த அளவுக்கு அம்பலமானதுங்கிறது நமக்கு தெரியும். நம்மளை எல்லாம் ஏமாந்த சோனகிரிய அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இவன் பெரிய வீராதி வீரன் மாதிரி தமிழ்நாட்டில் இந்தியாவில் பிஜேபி பண்ணியிருக்கக்கூடிய மிகப்பெரிய சதி திட்டங்கள் எவ்வளவு மோசமான செயல்கள் எல்லாமே வந்துகிட்டு நாம் பார்க்கலையா அப்படி இப்படிலாம் வர்றானே, அந்த பிஜேபி கிட்ட அடக்கி வாசிக்க சொன்னாரு எங்க நொன்னே அப்படின்னு சொல்லியிருக்கிறான் இவன். இவன் எவ்வளவு பெரிய கேடிகள் வந்துகிட்டு, ஆனா அடுத்தடுத்த நிமிஷமே பத்து நிமிஷத்துல எல்லாம் மறந்துடுவாங்க, பதினாறாவது நிமிஷம் நம்ம என்ன வேணா பேசலாம்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த அளவுக்கு எச்சத்தனமான வண்டியை உருட்டுறதுல இந்த சீமானும் சீமானுக்கு அடுத்து இருக்கக்கூடிய இந்த துரைமுருகனும் கொஞ்சமும் நஞ்சமும் சளைச்சவங்க கிடையாது. அப்படிங்கிறதுக்கு தான் இப்ப இவன் மேல போட்டிருக்கக்கூடிய இந்த போஸ்டும் இந்த போஸ்டுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியலும்.
ஆரம்பிக்கலாங்களா?